Hi friends, this is Hari. Cinemabuz அப்டேட்ல ஒரு லேட்டஸ்டான அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ஸோ டூ பாயிண்ட் ஓ படம் வேர்ல்டு வைடில் இப்போ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆயின்னு இருக்கு. அடுத்தது சைனாலேயும் ரிலீஸ் ஆக போகுது. அதுவும் பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆக போகுது. எல்லாரும் இப்போ எதிர்பார்த்துனாக்கா டூ பாயிண்ட் ஓ படத்தோடைய அந்த Deleted Scenes வந்து நியூ இயருக்கே வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எதிர்பார்த்துன்னு இருப்பீங்க. ஆனால் அது வரல. அதுக்கப்புறமேட்டா நாம விசாரிக்கும் போது என்ன சொல்லிருக்காங்கன்னா, சைனால இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுனால அதுக்கு முன்னாடி அந்த டெலிட்டட் சீன்ஸ்லாம் விட்டா நல்லா இருக்குமா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்களாம். அதே போல அந்த டெலிட்டட் சீன்ஸ்லாம் எல்லாம் சேர்த்து மொத்தமா வந்து சைனால வந்து ஒரு புது ரன் டைமோட ரிலீஸ் பண்ணலாமா அப்படின்ற மாதிரியும் யோசிச்சிருக்காங்களாம். ஏன்னா இந்த படத்தோடைய அந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றி அவங்களுக்கு ஒரு கூடுதலான ஒரு பலமை கொடுத்துருக்கு. ஸோ அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்துருக்கு. இன்னும் கூட சீன்ஸ்லாம் ஆட் பண்ணா கண்டிப்பா வந்து ஃபேன்ஸ்லாம் ரசிச்சு பார்ப்பாங்க, ஆடியன்ஸுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கான்ஃபிடென்ட்டா இருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் அதுக்கு முன்னாடியே நம்ம இப்போ டெலிட்டட் சீன்ஸ்லாம் தனியாக விட்டுடலாமா வேணாமான்னு சொல்லிட்டு இப்போதைக்கு டிஸ்கஷன் போயின்னு இருக்கு. அதை இன்னும் ஃபைனலைஸ் பண்ணலன்னு சொல்றாங்க. அநேகமாக வராதுன்ற மாதிரியும் ஒரு தகவல் வந்துன்னு இருக்கு. ஏன்னா சைனால ரிலீஸ் ஆகிற வரைக்கும் Deleted Scenes வரதுக்கு வாய்ப்புகள் இல்லை. மேபி ஏதாவது ஒரு சில நிமிடங்கள் வேணா வரலாமே தவிர மொத்த சீன்ஸும் வராது. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல வந்து டெலிட் பண்ணியிருக்காங்க அந்த படத்துல. ஸோ அதுல வந்து ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இருக்கிற சீன்ஸ் மட்டும், ஏதாவது முக்கியமான சீன்ஸ் மட்டும் வேணா விடலாமோ தவிர யூடியூப்ல மொத்த சீன்ஸும் விட மாட்டாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. அடுத்தது லைக்கா நிறுவனம் எப்ப டூ பாயிண்ட் படத்தோடைய அந்த மொத்த பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்டு, அந்த மொத்த பாக்ஸ் ஆஃபீஸோட கலெக்ஷன் எப்ப சொல்ல போறாங்க அதிகாரப்பூர்வமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டிருந்தீங்க. அதை பத்தி விசாரிக்கும் போது நான் ஆல்ரெடி என்னோட வீடியோல சொல்லியிருந்தேன், கூடிய விரைவில் சொல்லுவாங்கன்னு. ஸோ ஸோ இப்போ எக்ஸாக்ட் டேட் என்னவா இருக்கும் அப்படின்னு விசாரிக்கும் போது நமக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, ரஜினி சார் இப்போ அமெரிக்காலேருந்து ரிட்டர்ன் வந்ததுக்கு அப்புறமேட்டா அவரு கூட ஒரு டிஸ்கஷன் பண்ணி அவர்கிட்ட பேசி தான் டிசைட் பண்ணணும் டேட்டை. இன்னும் எக்ஸாக்ட் டேட் இன்னும் அவங்க சொல்லல. ஆனால் கூடிய விரைவில் அதை அதிகாரப்பூர்வமா பிரம்மாண்டமான முறையில அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபேன்ஸ் வெயிட் பண்ணுங்க. கண்டிப்பா டூ பாயிண்ட் படத்தோடைய மொத்த பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்டு நமக்கு வந்து அஃபிஷியலா ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைக்கும். அது வரைக்கும் ஹேட்டர்ஸ் என்ன சொன்னாலும் காதுல வாங்கிக்காம வெயிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.